தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்ற தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
புதியதோர் உலகம் செய்வோம் எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. புதியதோர் உலகம் செய்வோம். அன்பொடு பண்பும் அறமொடு நேயமும் தன்னலம் கொல்லா தனித்துவமாய் நன்றே புதியதோர் பொன்னுலகம் பூமியில் செய்வோம் மதியுறு மாண்பாய் முனைந்து. உழைக்காமல் உட்கார்ந்து உண்போர்கள் இல்லாதவாறு நன்கு உழைக்கின்ற வர்க்கங்கள் உயர்வோடு விளங்குகின்ற வண்ணமாக பிழைப்பதற்கு வழியில்லை, பேசுகின்ற வார்த்தைகளே இல்லை என்றே தழைக்கின்ற வளமாக தரணி எங்கும் புதியதோர் நல்லுலகம் செய்வோம். அன்பின் குணமாய் நேசம் என்றும் பண்பின் மனமாய் வாசம் நன்கு நிறைவாய் உளம் நலமாய் வளம் திகழும்படி புதிய உலகம் செய்வோம் நன்று வைப்போம். உயர்வு தாழ்வு இன்றி என்றும் ஒன்றும் உளமாய் ஒன்றி மன்றில் இலையே எனும் சொல் இலையே எனும்படியே புதிய உலகம் செய்வோம் நெஞ்சில் பதிப்போம். ஒன்றுபட்டால் வாழ்வு, இதை ஒன்றி உணர்ந்தால் உயர்வு. நன்கு மனமே மனம் தினமே குணம் தெரியாதென புதிய உலகம் செய்வோம் மனதில் பெய்வோம். கருத்து செறிவாய் கலையாம் நன்கு பொருத்தி சுவைக்கும் உளமாம். இசை நசைவாகவே கலையாவும் இசைக்கும்படி புதிய உலகம் செய்வோம் உளம் பதிப்போம். பெண்களை உயர்த்திட வேண்டும் நன்கு பேணி காத்திட வேண்டும் என சொல்லாகவே இல்லாமல் நிலையாகவே புதிய உலகம் செய்வோம் நன்கு அமைப்போம். புதிய உலகம் செய்வோம் அதில் பொருத்தமாய் பலவும் படைப்போம். அங்கு எல்லோர்க்கும் எல்லாமும் கிடைக்கும்படி உளமாய் உழைப்போம் நன்கு தழைப்போம். இல்லாமை இல்லாமல் இருக்கும்படி புதிய உலகம் செய்வோம். எல்லோரும் சரிசமமே எனும்படி புதிய உலகம் செய்வோம். அன்போடு பண்புமே அகிலமாய் புதிய உலகம் செய்வோம். என்புதோல் போர்த்திய மிருகந்தான் இல்லாதவாறு புதிய உலகம் செய்வோம். உழைப்போரை உளமாக உயர்த்த புதிய உலகம் செய்வோம்.
செழிப்போடு வளமாக சிறக்கின்ற புதிய உலகம் செய்வோம். சாதி மத பேதமே இல்லாதவாறு புதிய உலகம் செய்வோம். நீதியே நியதியாய் நிலைத்திருக்கும்படி புதிய உலகம் செய்வோம். நற்கல்வி எல்லோருக்கும் நன்கமைய புதிய உலகம் செய்வோம். அற்புத ஆய்வுகளை அரவணைத்தே புதிய உலகம் செய்வோம். நீரையும் மணலையும் களவாணிகள் உறிஞ்சாதவாறு புதிய உலகம் செய்வோம். சோறு போடும் நிலங்களை கூறு போடாதவாறு புதிய உலகம் செய்வோம். போரில்லா அமைதியே நிலைக்கும்படி புதிய உலகம் செய்வோம். காட்டை என்றும் அழிவிலிருந்து காக்க வண்ணமாய் புதிய உலகம் செய்வோம். நாட்டு நலமே தன்னலமே எனும்படி புதிய உலகம் செய்வோம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், அருமையாக அன்பும் அறமும் பண்பும் உள்ள புதியதோர் பொன்னுலகம் செய்வோம், இல்லாமை அகலவும் சாதி மதம் இல்லாத புதியதோர் உலகம் செய்வோம் என்று தன் கவிதையிலே அருமையாக குறிப்பிட்டிருந்தார் கவிஞர் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாழ்த்துக்கள் ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
இன்றைய கவிதை களத்தை அலங்கரிக்க அடுத்து இணைந்து கொள்கின்றார்.